Hi friends, இன்றைக்கி நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா எள்ளு பொடி எப்படி திரிக்கிறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எள்ளு பொடிக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கையளவு கருவேப்பிலையை எடுத்து தாளிக்கிற கடாயில் வச்சு ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் வறுத்து எடுக்க போகிறேன். எள்ளு பொடிக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டது சேர்த்துக்கிடாமல் இருக்கிறது வந்து உங்களோட விருப்பம். எனக்கு வந்து எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லதுன்னு சொன்னதுனால நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் இன்றைக்கி வரைக்கும். இப்போ அதை ஈரப்பதம் இல்லாமல் நம்ம நல்லா வறுத்து எடுத்து எடுத்துக்கிடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அது வந்து சலசலன்னு சத்தம் கேட்கும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்து இப்படி போட்டு பார்த்தோம்னா தெரியும். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்போது அது நல்லா தெரியும். அந்த மாதிரி வறுத்து நம்ம தூர எடுத்து வச்சுக்கலாம். இன்னொன்று, எள்ளு பொடிக்கு வந்து கருப்பு எள்ளு யூஸ் பண்ணாமல் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தவங்க கேட்டாங்க. அதுமாதிரி யூஸ் பண்ணால் நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம எள்ளு வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ எள்ளு எடுத்திருக்கேன். கால் கிலோ எள்ளை நல்லா நம்ம கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுக்கும் போதே அந்த எள்ளோட வாசனை சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எள்ளெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதில் சேர்க்கக்கூடிய ஐட்டங்களெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
முதல்ல காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து மொத்தம் அஞ்சு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க மிளகா வந்து நல்லா காரமான மிளகா. அப்புறமா அதில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. எள்ளு கூட சேர்ந்து பூண்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அதோட காஞ்ச மிளகா கூட நல்லா வறுபடும். இனிமேல் அதில் நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா நம்ம விரவி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா எள்ளு வந்து அடி பிடிச்சிட்டுனா எள்ளு பொடியோட டேஸ்ட்டே மொத்தமாக மாறிடும். இனிமேல் நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டது உங்களோட விருப்பம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அவ்வளோ சேர்த்துக்கிட்டேன். அந்த கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டதுனால அந்த எள்ளு பொடியோட டேஸ்ட் எல்லாமே மொத்தமாக மாறும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இருக்கும், கருவேப்பிலையோட ஃப்ளேவர். இப்போ இந்த எள்ளு பொடிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மொத்தமாக நம்ம நல்லா விரவி விட்டுட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ நான் திரிச்சிட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். எள்ளு பொடி ரெடி ஆகிட்டு. இதை தோசை கூட, இட்லி கூட, சாம்பார் வச்சு சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.